ஓய் மைனர மாற ஓய், அவசரமா ஒரு இடம் வர போயிட்டு இருக்கியா, மாற ஓய்.
எங்க கக்கூசுல போற?
ஐயோ அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் வழிவிட ஓய்.
லேழுல சமாதானப்படு, என்ன பிரச்சனை என்ன?
அது ஒன்றும் இல்லை மைனர, துபாயிலிருந்து எனக்கு இங்கிலீஷில் ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டரை யாருக்கும் படிச்ச தெரியாத, அதான் எப்படி என்ன யாருன்னு சொல்லி பரபரப்பாக ஓடிட்டு இருக்கேன்.
பெலே, இந்த ஊர்ல அதிகமா படிச்சது இந்த மைனர் தான். இந்த மைனருக்கு தெரியாத இங்கிலீஷா?
மைனரை உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
ஏன் அவனே சந்தேகமா இருக்கா?
லைட்டா.
இப்ப பாரு, As I am suffering from fever, grant me leave for one day, two day, three day, four day, eight day, your obediently, thank you.
மைனரை மழை மழைன்னு இங்கிலீஷாக பேசி தள்ளுதிய. கடைசியில் அந்த ஏதோ சொன்னியல ஒப்புடன்லி ஒப்புடன்லின்னு, அது என்ன ஒப்புடன்மா இதுலையா? அது அது என்ன?
As I am suffering from fever, I am unable to attend the class.
ஆ அதான் மைனரை, அந்த அந்த லாஸ்ட்ல சொன்னியல ஒப்பிடன்லி ஒப்பிடன்லின்னு, அப்படின்னா என்னது?
அது குறுக்க என்னட்ட கேள்வி ஒன்றும் கேட்காத, ஒழுங்கா மரியாதை ஏறின்னு அர்த்தம்.
மைனரை எனக்கு ரொம்ப நாளாக மனசுல இருக்க ஒரு வருத்தம். உமக்கு நிறைய சொத்து இருக்கு, மழை மழைன்னு இங்கிலீஷ் எல்லாம் பேசுதிய, ஆனா உமக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்க இல்லையே.
பெரிய என்ன பெண்ணு தரலன்னா என்ன, ஊர்ல பல பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் பிள்ளை.
எனக்கும் குறை நாளாக தான் சந்தேகம், என்னை விட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதிய, எப்படி அந்த பொண்ணோட எல்லாம் கரெக்ட் பண்ணுதிய?
பிள்ளை பண்டு என்ன கலர் எப்படி இருந்தது தெரியுமா? பண்டு எல்லாரும் என்ன ரோஸ் மில்க்கு நான் விழிப்பேன் தெரியுமா?
ஏன் அப்படி ரோஸ் மில்க்குன்னு விழிச்சுனா?
அது என்ன கலரை பார்த்து அப்படி தெளிச்சுனா?
அப்ப எப்படி இப்ப தார் மாதிரி ஆயிருக்குதிய?
அது air pollution, water pollution, quarter pollution, அதனால.
மைனரை இந்த பிள்ளைகளை எப்படி எல்லாம் கரெக்ட் பண்ணியது கொஞ்சம் சொல்லி தாருங்க.
இந்த வசந்தி உண்டு இல்லையா, அவளை எப்படி தெரியுமா கரெக்ட் பண்ணேன்?
எப்படி?
அது வசந்திய அந்திக்கு சந்தை வேற சொல்லுவேன், அவளுக்கு காய்க்கிற பூந்தியை வேண்டி கொடுப்பேன். அவ கேந்தியோட என காலி அடியில கிடப்பாள.
பிறகு இந்த கிருத்திகாலை எப்படி கரெக்ட் பண்ணியா?
கிருத்திகாளு காலத்தை காய்க்கிற கத்திரி வேண்டி கொடுப்பேன். அதை வேண்டிட்டு கிரு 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 கிருன்னு எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருப்பா.
அது சரி மைனரை, பிள்ளைகளை எல்லாம் சூப்பராக தான் கரெக்ட் பண்ணுதிய. ஆனா என்ன தண்ணு உம்மளை சந்தையில மல்லாக்க போட்டு மடக்கு மடக்குன்னு வாயில குத்துனானு இல்லை, அது ஏன்?
பெரிய வாய மூடுவர ஊர்ல ஒன்னும் ரெண்டு பேருக்கு தான் இது தெரியும். ஏ
அடி வேண்டுனீங்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு கரகம் சரியில்லைன்னு பக்கத்து ஊருக்கு கரகாட்டம் பார்க்க போனேன். அங்க இந்த பாப்பாம்பட்டியில உள்ள பாண்டியம்மா சும்மா பம்பரமா ஆடிட்டு இருந்தா. அவளுக்கு சூப்பர் ஆடனேன்னு கை கொடுக்க தான் போனேன்.
ஆ பரவாயில்ல, என்னாச்சு?
கரெக்டா கை கொடுக்க நேரம் பார்த்து கரண்ட் கட் ஆகி போச்சு. ஆள் மாறி கையை கொடுத்துட்டேன் கேட்டியா.
அப்படி யாரு கை கொடுத்தியா?
அது கை கொடுத்தது நாட்டாமைய பண்டாட்டி விடுவானுங்களா என்ன, அப்படியே தூக்கி போட்டு சம்மந்தி அரைச்சானோ.
ஐயே அடி வாங்கினது அடி வாங்கினது தானே, இப்படி கேவலப்பட்டியல.
இப்படே அடி வேண்டுனாலா அந்த நாட்டாமைய பெண்டாட்டி இன்னும் நம்ம லைன்ல தான் இருக்கா.
நாட்டாம பொண்டாட்டி லைனு வந்துருச்சா? எப்படி மைனர?
அது நான் அடி வாங்கினதை பார்த்து எனக்கு ஒத்தடம் கொடுப்பேன்னு ஒத்த காலில் நின்னா.
ஓஹோ, அப்படி ஒத்தடம் கொடுத்த கேப்பில் கரெக்ட் பண்ணிட்டிய. பிறகு மைனர, எனக்கு ஒரு உதவி பண்ணியலா? பக்கத்தூரில் எனக்கு ஒரு பிள்ளைய பயங்கரமாக இஷ்டப்பட்டு அவளை அந்த பைசாயை கட்டியெல்லாம் மயக்க முடியாது. அவளுக்கு நல்ல ஒரு கவிதை ஒன்று சொல்லி தரீங்களா?
ஓ, அந்த கவிதையை வச்சு நீ அவளை கரெக்ட் பண்ணிடுவ.
ஆமாண்ணா ஆமாண்ணா, சொல்லுங்கண்ணா.
ம், நோட் பண்ணிக்க. நெளிஞ்ச ஈய தட்டு மாதிரி உன் நெத்தி, நெளிஞ்ச ஈய தட்டு மாதிரி உன் நெத்தி, முத்துன மோர் மிளகா மாதிரி உன் மூக்கு, கிழிஞ்ச கோரப்பாய் மாதிரி உன் வாய். மொத்தத்துல அழுக்கா இருந்தாலும் நீ அமராவதி தான், கிழிஞ்ச துணியிலையும் நீ கிளியோபட்ரா தான். எப்படி?
அண்ணா ஓய், கிழிஞ்ச துணி, கோரப்பாய், நெளிஞ்ச தட்டு, இதெல்லாம் கேட்கும்ப ஏதோ பிச்சைக்காரை கவிதை சொல்லிய மாதிரி இருக்கு.
பின்ன பிச்சைக்காரி கவிதை சொல்லாத பிரியாமணிக்கா கவிதை சொல்ல முடியும்? நீ பக்கத்தூர்ல உள்ள அந்த பிச்சைக்காரிய ஓர கண்ணால மடக்கு மடக்குன்னு பார்க்கும்போது என்ன தெரியும்ல.
சூப்பர்ண்ணே, எப்படி தான் கரெக்டாக கண்டுபிடிச்சாலோ.
ஒரு நிமிஷம் இரு, ஃபோன் வருது. ஆ ஹலோ குமரேசா, எப்படி சம்பவம் எப்படி போயிட்டு இருக்கு? ஓ சரி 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 சரி, அந்த கிளாவர் ரெட்டை கீழே போடு. டேய், அந்த கிங்கை போட்டுட்டு ரெண்டாம் நம்பரை தூக்குவல. வேண்டாம் வேண்டாம், ஸ்டார் எட்டு இருக்கட்டு, அது அப்படியே இருக்கட்டு. மற்ற ஆசை போட்டு அதை தூக்கு. ஆ ரம்மி சேர்ந்து இல்லையா? அப்புறம் அந்த மூணாம் நம்பர் எடுத்து அப்படியே ஆட்டத்தில் எப்படி பார்ப்போம். ரைட்ரா ரைட்ரா, அப்படியே அந்த பன்னெண்டாயிரத்தை அள்ளி கொண்டு வா பார்ப்போம்.
ஓ, மைனர்லாம் இருந்து சீட்டு கழிச்ச காலம் போய் இப்போ நீங்கள் செல்ஃபோன்லேயே சீட்டு விளையாட்டு இல்லையா?
பின்ன காலம் மாறி போச்சு இல்லையா?
அண்ணா, உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் போலே இருக்கண்ணா, கேளுங்கண்ணா கூச்சப்படாம.
அப்படியா? ரொம்ப ஆசைப்பட்டு கேட்க நீ ஒன்று பண்ண, மற்ற மூணு முக்கு ரோட்ல தாமஸ் கடை உண்டு இல்ல, அங்கே உன்னை ஃபோட்டோ ஒன்று, அப்புறம் ரேஷன் கடை சிராக்ஸ் ஒன்று, அப்புறம் ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா பைசா கொடுத்துட்டு வரியா?
எதுக்கண்ணா அங்க?
எவ்வளோ நாள் தான் என்ன ஃபோனில் சிம் கார்டு இல்லாமல் பேசுவேன். அவனே கடையிலண்டு ஒரு சிம் கார்டை வேண்டனா அதை போட்டு பேசுவேன் இல்லை.
அண்ணா, நீங்க பெரிய ஆளண்ணா. அவன் அவன் ரேஞ்ச் இல்லாமே பேசுவான், நீங்க இவ்வளோ நாளா சிம் கார்டு இல்லாமே பேசிக்கிறீங்களா? நீங்க பெரிய ஆளண்ணா.
நல்ல வேலை நான் கையில் வச்சு பேசிகிட்டு இருந்தது டிவி ரிமோட்டுன்னு இவனுக்கு தெரியலை.